ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Shakti tailoring house. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, நிறைய எல்லாருமே சில்க் சாரி, பட்டு சாரி எல்லாருமே வாங்கியிருப்பீங்க. இப்போது டூப்ளிகேட் பட்டு சாரி, சாஃப்ட் சில்க் சாரி எல்லாமே வாங்குவீங்க. அதில் முடிச்சு போடுறது எப்படின்னு நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்கும். உங்களுக்கு ஈஸியாக எப்படி முடிச்சு போடணும் அப்படின்றத நான் இப்போ கற்றுத்தரேன், சரிங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே சாரியை எடுக்கலாமா? இப்போது சாரியில் ஒரு சில சாரியில் இந்த மாதிரி கேப் கொடுத்துருப்பாங்க, நூல் நூலாக கேப் கொடுத்துருப்பாங்க. ஒரு சில சாரியில் ஃபுல்லாகவே நெசவு இருக்கும். ஆனால் நம்ம ரெண்டுலேயுமே வந்துட்டு நம்ம முடிச்சு போடலாம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, இதை எடுத்துக்கோங்க. இந்த ஓரத்தில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன கத்திரிக்கோல் எடுத்து இந்த ஓரத்தில் இருக்கிற நூலையெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நூல் இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த நூல் இருக்கும். உங்களுக்கு ஓரளவுக்கு முடிச்சு போடுறதுக்கு தேவையான அளவுக்கு இந்த அளவுக்கு இதை எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டுடுங்க. இந்த சைடும் கட் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த பக்கமும் இந்த நூல்களை எல்லாம் கட் பண்ணிடுங்க. இதுதான் இந்த முடிச்சு போடுறதுக்கான ஃபர்ஸ்ட் மெத்தட். இந்த நூலை உருவுறதுக்கு ஈஸியாக வரும். அதுக்காக இந்த இடத்துல கொஞ்சம் கட் பண்ணிடுங்க. ஆல்ரெடி இதில் நெசவாகவே இருந்துச்சு, இந்த கேப் கொடுக்காம நெசவாகவே இருந்துச்சு அப்படின்னாலும் நீங்கள் இந்த மாதிரி நூலை கட் பண்ணிட்டீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு உருவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும். இது என்ன பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் இதை ரெண்டாக மடிச்சிருங்க. ரெண்டாக மடிச்சுட்டு இந்த துணியை ரெண்டாக மடித்து இதை இப்படி கீழே வச்சு ஏதாவது வெயிட்டாக இருக்கிறது இல்லைன்னா நீங்கள் காலில் கூட மெட்டிக்கலாம், ஏதாவது மன்னிக்கலாம். ஏதாவது வெயிட்டாக இருக்கிறத இப்படி வச்சுருங்க. இந்த பக்கத்தை மட்டும் எடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கோண கோணையாக இருக்கிறதுனால இந்த சின்ன பிசுறுகளை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துட்டா தான் நீள் நீளமாக வரும். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல நான் நெசவு இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? இப்போ இந்த நெசவு தான் இருக்குது. இங்கே பாருங்கள், நான் அந்த நூலையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறேன். அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த கேப் இருக்கிற இடத்துக்கு வருவோம். இப்போ எடுத்துக்கிட்டே வ வர இப்படி இப்படி உருவுனீங்கன்னாவே வரும் லைட்டாக. இப்படி இப்படி கை கை சுற்றி சுற்றி இந்த பக்கம் போட்டுடுங்க. உங்களுக்கு கையில் வந்துட்டு அது டிஸ்டர்பன்ஸாகவே இருந்துகிட்டே இருக்கும். இந்த ஒரு அளவுக்கு நேராக நீளமாக நம்ம உருவுற அளவுக்கு இந்த பிசுறுகள் வந்து கோண கோணையாக இருக்கிறது நம்ம சின்ன சின்ன பிசுறுகளாக இருக்கும். இதை எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி உருவி எடுத்துடணும். அப்போ தான் நமக்கு நேராக வரும். இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிறது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் முதல்ல எடுத்துடணும். அதுக்கப்புறம் ஒரு லென்த்தாக லென்த்தாக நமக்கு உருவும் போது நீள் நீளமாக வர ஆரம்பிக்கும், சரிங்களா? இப்போ கோணையாக நம்ம வெட்டியிருக்கோம் அப்படின்னா சின்ன சின்னதாக தான் வரும். இப்போ நான் இந்த ஓரத்தில் கட் பண்ணிட்டதுனால நான் உருவ உருவ எனக்கு ஈஸியாக வந்துட்டுருக்கு இது, ஓகேங்களா? இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பின்னூசி எடுத்துக்கிறீங்க. இதனோட சென்டர் பகுதி ரெண்டாக மடிச்சிருக்கீங்க இல்லையா, இந்த சென்டர் பகுதியில் இதை இப்படியே வச்சுட்டு இங்கே பாருங்கள், ஒவ்வொரு நூலாக இப்படி கையில் இப்படி உருவிட்டிங்கன்னாவே இந்த நூல்கள் வந்து வெளியில் வரும். இதில் ஒவ்வொரு நூலாக நான் எடுக்கிறேன் பாருங்கள், ஈஸியாக எடுத்து காமிக்கிறேன். இது இன்னும் கொஞ்சம் காலில் மெட்டிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஈஸியாக வரும். நான் காலை காமிக்காமல், கால் தெரியக்கூடாது, காலை காமிக்காமல் காலில் மெட்டிக்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி எடுத்தேன்னா ரொம்ப ஈஸியாக வரும் இந்த நூல். காலை காமிக்கிறேன். இந்த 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 இது இருக்கு இல்லையா, இந்த இதை வந்துட்டு இந்த இது நம்ம இந்த இதில் இப்படி பெருவிரலை ஒரு சுற்று சுற்றிக்கோங்க, அவ்வளோதான். இந்த இதைய நீங்கள் நல்லா நீளமாக பிடிச்சிக்கோங்க. இப்படி டைட்டாக டைட்டாக பிடிக்கும்போது உங்களுக்கு நல்லா ஈஸியாக நூல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ எடுத்து பாருங்கள், ஒன்றொன்னா ஒன்றொன்னா ஈஸியாக வரும். ஏன்னா நம்ம அந்த ஓரத்தில் கட் பண்ணி விட்டுருக்குறோம் இல்லையா, அதனால் ஈஸியாக எடுத்துடலாம். இது சிரமம் கிடையாது. நீங்கள் எடுத்து எடுத்து பழகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு சாரிக்கு நல்லா ஈஸியாகவே உங்களுக்கு தெரியும். இதெல்லாம் நாங்கள் முன்னாடி பே போர்வையெல்லாம் முடிச்சு போடும்போது பெட்ஷீட் பிரிக்கிறதுன்னு சொல்லுவோம். அப்போவே நான் இது கற்றுருக்கோம். இப்படி இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு நூலாக எடுத்து உருவிட்டிங்கன்னா எல்லாமே வந்துடும். சன்னமான நூலாக இருக்கிறதுனால அந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்து போகிற நூலை இடையில அப்படியே மறுபடியும் எடுத்து விட்டுடுங்க. இந்த மாதிரி எடுத்துருங்க. இப்படி பிரிச்சுட்டு தான் நம்ம முடிச்சு போட முடியும். அதனால தான் நான் உங்களுக்கு பிரிக்கிறதுலேருந்தே காமிக்கிறேன். பிரிக்காமல் இப்படியே இருந்துச்சுன்னா இது எப்படி பிரிக்கிறது அப்படின்ற சந்தேகம் நிறைய பேர்த்துக்கு வரும். உங்களுக்கு நீங்கள் பிரிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக முடிச்சு போடுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் பிரிக்கிறதுலேருந்து காமிக்கிறேன். நிறைய வீடியோஸ் உங்களுக்கு பிரிக்காமல் வெறும் முடிச்சு போடுறது மட்டுமே இருக்கும். உங்களுக்கு இதை எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியாது இல்லையா, அதுக்காக தான். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் பின்னூசி தான் வச்சுருக்கேன் நடுவில். ஒவ்வொரு நூலாக எடுக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம அந்த மேலே நெசவு இருந்த இடத்துல இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டோம். அடுத்தது கேப் கொடுத்துருக்கிற இடத்துல எடுத்துகிட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல நீளமாக நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ இங்கே கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நூல் இருக்குது, நம்ம இதையும் எடுத்துருவோம். அப்படியே இந்த நூலை கையில் இருக்கிறதெல்லாம் சுருட்டிடுங்க. ஏன்னா இது நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். இதெல்லாம் சுருட்டி எடுத்து தள்ளி போட்டுடுங்க. போட்டுட்டு இந்த மீதி எங்கே இருக்குது, இன்னும் கொஞ்சம் இங்கே இருக்குது, இதை மட்டும் நம்ம எடுத்துடலாம். ஒரு நாலு நூல் இருக்குது.
ஒவ்வொன்றில் இந்த சிக்கே இல்லாமல் நல்ல ஈஸியாகவே வரும். ஒவ்வொன்றில் இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். நீங்கள் இந்த டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஈஸியாக போயிடும். பண்ணியாச்சு. ஓகே, இப்போ நம்ம முடிச்சு போடுறது ஓரளவுக்கு இங்கே பாருங்கள் எவ்வளோ நீளம் இருக்குது அப்படின்றத காமிச்சிடுறேன். இங்கே பாருங்கள், இவ்வளோ நீளம் இருக்கிற மாதிரி இது நம்ம பிரிச்சிருக்கோம். இப்போ நம்ம முடிச்சு போடலாம் வாங்க. முடிச்சு போடும்போது இதை ஒரு டீப்பாய், இந்த மாதிரி டீப்பாய் எடுத்துக்கோங்க. டீப்பாய் எடுத்துட்டு இப்படி இந்த மாதிரி கரெக்டாக டீப்பாயோ இல்லை உங்களுக்கு உட்கார்றதுக்கு எந்த இடம் வசதியாக இருக்கோ அந்த இடத்துல இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு வெயிட்டாக ரெண்டு வெயிட்டான பொருள் மேலே வைக்கணும். அப்போ தான் நமக்கு நகர்ந்து நகர்ந்து போகாமல் இருக்கும். இப்போ நம்ம இதில் வந்துட்டு முடிச்சு போடுறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ரொம்ப ஈஸி தான். இதுக்கு வந்துட்டு கடையில் கிட்டத்தட்ட ஐம்பது ரூபாயிலிருந்து முப்பது ரூபா, ஸ்டார்டிங் முப்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் வாங்குறாங்க டெய்லர் கடையில். அதனால் நீங்கள் இதை வந்து கற்றுக்கோங்க. இந்த இடம் இருக்கு இல்லையா, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் முடிச்சு இது ஜருகை இருக்கிற இடங்கிறதுனால கொஞ்சம் கம்மியாக இங்கே பாருங்கள், இவ்வளோ பீஸ் எடுத்துருக்குறோம். எடுத்துட்டு இதை அப்படியே ஒரு முறுக்கு முறுக்குங்க. முறுக்கி நம்ம வழக்கமாக முடிச்சு போடுவோம் இல்லையா, அதே போல் தான் கொஞ்சம் தூரம் மோ மேலே விட்டுட்டு இதை முடிச்சு போடுறோம். அடுத்தது அடர்த்தியாக இருக்குது இந்த இடத்துல நூல், அதனால் நான் கம்மியாக கம்மியாக எடுக்கிறேன். இப்படி எடுத்துக்கிறீங்க, இப்படி லைட்டாக ஒரு முறுக்கு முறுக்குறீங்க, உள்ளே விட்டு விரலை நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதே கேப்பு அந்த டிஸ்டன்ஸ் இருக்கணும் உங்களுக்கு. இப்போது கரெக்டான இடத்துல அந்த முடிச்சு வர்ற மாதிரி பண்ணுங்க. ரொம்ப ஈஸி தான். இப்படி எடுங்க, இப்படி முறுக்குங்க, அந்த கீழே இருக்கிறத உள்ளே கொண்டுட்டு போய் இப்படி பண்ணுங்கள். நல்லா டைட் பண்ணிடுங்க, அப்போ தான் கழண்டு வராது. கடைகளில் நீங்கள் போட்டு வாங்கிட்டு வர்றதெல்லாம் கூட வீட்டுக்கு வந்தோடனே கழண்டு வர மாதிரியெல்லாம் இருக்கும். நம்ம வீட்டில் நம்மளே போட்டோம் அப்படின்னு சொன்னால் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டுக்கலாம். நம்ம முடிச்சு வந்துட்டு எப்போவுமே பிரிஞ்சு வராத அளவுக்கு இந்த மாதிரி டைட்டாக மேலே வந்துட்டு நகர்ந்து சேரீ நகர்ந்து போகாமல் இருக்கிறதுக்காகத்தான் வெயிட்டாக நம்ம ஒன்று வைக்கிறோம். நம்ம இப்படி இழுத்து பிடிச்சி முடிச்சு போடும்போது இந்த வெயிட் எதுவும் அங்கே மேலே இல்லைன்னா சேரீ நகர்ந்து நகர்ந்து டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் வந்துட்டு சேரீக்கு ஒரு வெயிட் கொடுத்துருங்க மேலே. இந்த மாதிரி கீழே சம்மணம் போட்டு உட்காந்துக்கிட்டிங்கன்னா நல்ல வசதியாக இருக்கும் உங்களுக்கு.
பாருங்கள், நம்ம நாலஞ்சு முடிச்சு போட்டாச்சு. இப்போது இதில் வந்து இது ஜருகன்றதுனால நல்லா நெருக்க நெருக்கமாக வந்துருச்சு. இதில் கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்துக்கலாம். அப்படி இந்த மாதிரி இவ்வளோ எடுத்துக்கோங்க. ரொம்ப பெரிய பெரிய முடிச்சாவும் நீங்கள் போட வேண்டாம். அது வந்து பெருசாக போட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு அந்த லுக் வைஸ் அது நல்லா இருக்காது. கரெக்டான லெவலாக ஓரளவுக்கு இருந்ததுன்னா தான் முடிச்சு பார்க்குறதுக்கு சாரியில் நல்லா அழகாக வரும் உங்களுக்கு. சரிங்களா? இந்த மாதிரி இப்படியே போட்டுட்டு வந்தோம்னா நல்லா ஈஸி தான். எல்லாருமே கற்றுக்குவீங்கன்னு நினைக்கிறேன். கற்றுக்கிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்லேயும் சொல்லுங்கள். நான் இது வந்துட்டு ஆல்ரெடி கற்றுக்கலான்னு எனக்கு ஆசையாக இருந்துச்சு, நீங்கள் இன்றைக்கி வீடியோ போட்டுட்டீங்க, நானும் சீக்கிரமாக இதை கற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வீடியோவில் எல்லோரும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், எப்படி இருக்குது இந்த முடிச்சு போடுற வீடியோ அப்படின்றது, நீங்களும் இதை கற்றுக்கிட்டீங்களா அப்படின்றது ரெண்டையுமே சொல்லுங்கள். இன்னொரு வாட்டி நான் சொல்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒரே ஈவனாக ஒரே மாதிரி இருக்குது இல்லையா? இப்படி கொஞ்சம் எடுத்துக்கிறீங்க, இதை நகர்த்திக்கிறீங்க, இதை இப்படி லைட்டாக ஒரு முறுக்கு முறுக்குறீங்க, இப்படி விரலை வச்சுக்கிறீங்க. விரல் கேப் இருக்கணும், அப்போ தான் அந்த கேப்புக்குள்ளே இது உள்ளே போய் வரும். இந்த மாதிரி கொஞ்சமாக எடுங்க, இப்படி லைட்டாக முறுக்குங்க, இப்படி விரலை உள்ளே விடுங்க, அந்த விரல் வழியாக வெளியில் எடுங்க. இந்த மாதிரி பண்ணினீங்கன்னா சீக்கிரமாக டென் மினிட்ஸில் போட்டுடலாம். இது ரொம்ப நேரமெல்லாம் ஆகாது. இதுக்கே ஐம்பது ரூபா அறுபது ரூபா பண்ணுவாங்க சார்ஜ். சரிங்களா? சில கடைகளில் நூறுரூவா கூட வாங்குறவங்களும் இருக்காங்க. இருக்குது டெய்லரிங் கடைகளில் நான் சொல்கிறது. இந்த மாதிரி சில்க் சாரிக்கெல்லாம் இந்த மாதிரி முடிச்சு போட்டால் தான் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக நல்லா இருக்கும் ஃபினிஷிங் பார்க்க உங்களுக்கு. இப்போது எல்லாத்துக்குமே இந்த முடிச்சு போடுறது எப்படின்றது நல்லா கற்றுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நான் லைனாக காமிக்கிறேன் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த முடிச்சு நல்லா வந்திருக்கு இல்லையா? இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் எல்லாருமே கற்றுக்குவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லோரும் கற்றுக்கிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. Thank you.